டிபேட் பண்ண வந்தவங்க இன்னும் செத்து போன வீட்டில் உட்கார்ந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க. ஏன் இது? நான் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 20 தொலைக்காட்சிக்கு நான் பார்த்தேன். ஒரு 5-6 யூடியூபுக்கு நான் இன்டர்வியூ கொடுத்தேன் வேறு, இன்க்ளூடிங் இளைய பாரதம். இன்னைக்கு கார்த்தாலேருந்து 1:30 மணி மட்டும் நான் தமிழ் சேனலுக்கு சிலதான் ஃப்ளாப் பண்ணியிருந்தேன். இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன். Though I was sitting with English சேனல்ல இருந்தால் கூட இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன்.
ம்.
இப்போ வந்து தமிழக தொலைக்காட்சிகள் 5 தொலைக்காட்சிகளை நான் கண்டேன். கலைஞர் தொலைக்காட்சி, சன், புதிய தலைமுறை, நியூஸ் 18, தினத்தந்தி. அங்க இருந்த ஆங்கர்ஸ்லேருந்து டிபேட் பண்ண வந்தவங்க இன்னும் செத்து போன வீட்டில் உட்கார்ந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க. ஏன் இது? என்னமோ யாரோ செத்து, அவங்க மூஞ்சியெல்லாம் சோகம், துயரம், ஒரு மன்னிப்பு, இது மாதிரிலாம் இருந்தது. ஒரு they were not happy. எங்க ஒரு டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்பது ஒரு இந்தியாவில் சுதந்திரத்தில் ஒரு மாபெரும் சாதனையை காட்டிய நரேந்திர மோடி பாஜகவிற்கு நீங்க விரோதமா இருக்கலாம். பொதுமக்கள் மேல எங்க விரோதப்படுறீங்க? பீகார் மேல எங்க தமிழ் தொலைக்காட்சி ஆங்கர்ஸ் எல்லாம் ஒரு ஆன்டி நார்த் இந்தியாவா இருக்காங்க?
ம்.
ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டப்படா இருக்குது. நாங்க டெல்லியில இருக்கிறதுனால எல்லாரும் எங்களை திட்டுறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல பீகாரி சொல்லிட்டீங்கன்னா டெல்லியில கூடிய தமிழ்காரன் பயப்படுறான்.